எல்லோருக்கும் வணக்கம். இந்த நன்னாளில் இறைவன் அருளால் எல்லோரும் நன்றாக இருப்போம். பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, சகோதரர்களே, எதிர்கால இளைஞர்களே, நாம் எல்லாம் தெரிந்திருக்க வேண்டும். நம் முன்னோர்கள் சொல்லி வைத்ததை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு சில பதிவுகளை போட்டு கொண்டிருக்கிறேன். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கிறேன். வீடியோவை பார்க்கும்போது ஆரம்பத்தில் நீங்கள் கோடீஸ்வரன் ஆவீர்கள், இப்படி ஆவீர்கள், அப்படி ஆவீர்கள் என்றால் என்ன சொல்கின்றாரோ என்று பார்ப்பீர்கள். அந்த எண்ணத்தை என்ன சொல்கின்றாரோ என்று யோசித்து பார்க்கின்றீர்கள். அந்த எண்ணத்தை உருவாக்குவோர் சந்திரன். ஒவ்வொரு கணமும் எண்ணங்கள் சிந்தனைகள் மாறிக்கொண்டே இருக்கும் அல்லவா? ஆதலால் நான் அவ்வாறு கூறவில்லை. கடைசி வரை பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இடையில் நிறுத்திவிட்டால் முழுமையாக புரியாது. தயவு செய்து கடைசி வரை பாருங்கள். இப்பொழுது லக்னத்திற்கு மூன்றாம் பாவம் என்பது மனோநிலையை ஆளக்கூடிய பாவம். எல்லோருக்கும் அவர்கள் எந்த லக்னமோ அந்த லக்னத்திற்கு மூன்றாம் பாவம். மேச லக்னமாக இருந்தால் மிதுனம் மூன்றாம் பாவம். ரிஷப லக்னமாக இருந்தால் கடகம் மூன்றாம் பாவம். சிம்ம லக்னமாக இருந்தால் துலாம் மூன்றாம் பாவம். இப்படி எந்த லக்னமோ அந்த லக்னத்திற்கு மூன்றாம் பாவத்தில் உள்ள நட்சத்திரங்களே அவரை ஆள்கின்றன. அப்படி என்றால் இந்த மனதை ஆளக்கூடிய சந்திரன், மனதை இயக்கும் ஆழமான சக்தி கொண்டவர் சந்திரன் தான். மனதை இயக்கிக் கொண்டிருப்பவர். இது உள்ளுணர்வு என்று கூறலாம், நினைவுகள் என்று சொல்லலாம், விருப்பங்கள் என்று சொல்லலாம். இது அறிவுக்கும் அறிவில்லாத செயல்பாட்டிற்கும் ஈடுபாடுகளுக்கு இது நடுவே இடைப்பட்ட பாலமாக உள்ளது இந்த மனம். நாம் செய்யக்கூடிய செயல்கள் நமக்கு நன்மை பயக்கும் என்றால் அதே அறிவுபூர்வமானது. தவறான பாதையாக இருந்தால் அது அறிவில்லாத செயல். இந்த இரண்டையும் நிர்ணயிக்கக்கூடியது நம்முடைய மனம். அதுதான் நடுவிலே இருக்கின்றது, ஒரு பாலமாக இருக்கின்றது. அப்படி என்றால் மனம் எப்போதும் ஓடிக்கொண்டே இருக்கும், அதை நிறுத்தவே முடியாது. இதற்கு ஏன் மனம் ஓடிக்கொண்டே இருக்கிறது, நிறுத்த முடியவில்லை? அதை நம் முன்னோர்கள் தியானம் என்று சொல்லியிருக்கிறார்கள், பல பயிற்சிகளை சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள் விவேகானந்தரிலிருந்து. அத்தனையும் யாரும் செய்வதில்லை. செய்பவர்கள் மனத்தை அடக்க முடியவில்லை என்று மனதை அடக்குவதற்கு புஸ்தகம் போடுகின்றார்கள். ஏன் அந்த மனம் அடங்காமல் செல்கின்றே இருக்கின்றதை பற்றி விரிவாக சொன்னால் தனியாகத்தான் வீடியோ போட வேண்டும். இப்பொழுது நாம் விஷயத்துக்கு வருவோம்.
இப்பொழுது ஆத்மாவுக்கும் இந்த உலகுக்கும் இரண்டுக்கும் இடையில் மறைமுகமாக உள்ளது இந்த மனம். ஏனென்றால் ஆன்மா பொய் சொல்லாது, உள்ளார்ந்த உண்மையானது, சுத்தமானது, நிலையானது. இது ஏன் ஏய் நீ செய்யற தப்பு சொல்லு, நீ தப்பு சொல்லு என்று ஆத்மா சொல்கிறது, நீ செய்யறது தவறு. அதே இது எனக்கு சேராது என்று தெரியும், தெரிந்தாலும் அந்த உணவை உட்கொள்கின்றேன். இதை செய்ய வைப்பது நம்முடைய மனம். அப்பொழுது நம்முடைய ஆன்மா இது தவறு என்பதை முதலில் சுட்டி காட்டுகிறது எல்லோருக்கும். தவறு என்று தெரிந்தே செய்ய வைப்பது உங்களுடைய தசா புத்தி. அதுதான் மனம் செயல்படுத்துகிறது. அதுவே சந்திரன், அதுவே தசா புத்தி. அப்படி என்றால் மனமே கர்மா என்று சித்தர்கள் கூறுகின்றார்கள். நீ ஆசைப்படுவதும் மனமே. இதைத்தான் புத்தர், நீ ஆசைப்பட்டால் கர்மா வந்து சேரும். அதற்காக ஆசைப்படாமல் இருக்க வேண்டும் கூறவில்லை. உங்களுடைய ஆசை ஒரு நிலையானதாக நன்மையான விஷயத்திற்கு ஈடுபாடு இருக்க வேண்டும். ஒரு நேர்கோட்டில் அமைய வேண்டும். மனம் என்ன சொல்கிறோ அதன்படி எண்ணங்கள் வாழ்க்கையில் அமைந்து கொண்டிருக்கிறது ஒவ்வொருவருக்கும். இதைத்தான் எண்ணம் போல் வாழ்வு. இதைத்தான் பகவான் சொல்கின்றார். நீ என்ன நினைக்கின்றாயோ அதுவாக ஆகின்றாய். இப்பொழுது இதை ஜாதகப்படி நாம் உங்களுக்கு விவரமாக சொல்ல காத்திருக்கின்றேன். நமக்கு 27 நட்சத்திரங்கள் உள்ளன. அந்த 27 நட்சத்திரத்தில் தான் தமிழ்நாட்டில் 11 கோடி, தமிழ்நாட்டை மட்டும் எடுத்துக்கொண்டாலே ஒரு 18 கோடி மக்கள் அந்த நட்சத்திரத்தில் உள்ளார்கள். உண்மையா இல்லையா? நான் பரணி நட்சத்திரம் என்று நான் சொல்லுகிறேன். நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கும் அந்த இடத்தில் அந்த ஊரில் பரணி நட்சத்திரத்தில் எத்தனை பேர் இருப்பார்கள் உங்களுக்கே தெரியும். நான் மக நட்சத்திரம் என்று சொல்லிக் கொள்கிறேன். அதே ஊரில் எத்தனை பேர் இருக்கின்றார்கள்? ஏன்னா நான் 27 நட்சத்திரம் தான் இருக்கின்றன. அந்த 27 நட்சத்திரங்கள் 9 புத்திகளாக இருக்கின்றன ஒவ்வொரு நட்சத்திரமும். அந்த ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் 9 புத்தி. அதை விளக்கவே இந்த ராசி கட்டம். இப்போது அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயிலே, மகம், பூரம், உத்தரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, 27 நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தை எதுக்காக தந்திருக்கின்றார்கள்? இப்போது நாம் கூறியபடி இந்த நட்சத்திரம் என்பது இப்பொழுது நம் உதாரணத்தை எடுத்துக்கொண்டால் மேசத்தை லக்னமாக வைத்துக்கொண்டு அந்த லக்னத்திலிருந்து மூன்றாம் பாவம் நான் கூறியது போல் திருவாதிரை நட்சத்திரம். இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கும்போது ஒரு குழந்தை பிறக்கின்றது அப்படி என்றால், அல்லது இந்த பரணி நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்து அந்த மூன்றாம் பாவத்தில் திருவாதிரை நட்சத்திரத்தில் மூன்றாம் பாவம் அமைகிறது.
அதே நேரம் மக நட்சத்திரத்தில் லக்னமாக அமைந்து ஒரு குழந்தை பிறந்து மூன்றாம் பாவமான துலாம் ராசியில் சுவாதி நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை மூன்றாம் பாவம் அமைகிறது என்றால் அதுவே அந்த குழந்தைக்கு, அந்த ஜாதகருக்கு மனதை ஆளக்கூடிய தன்மை என்ன என்பதை நிர்ணயம் செய்கிறது. மூன்றாம் பாவ குடிப்பினை, அவருடைய விதி குடிப்பினை. இப்பொழுது மேசம் என்று எடுத்துக்கொண்டால் மூன்றாம் பாவம் இது மேசம், ரிஷபம், மிதுனம், திருவாதிரை நட்சத்திரம் இங்கே உள்ளது. இந்த ஜாதகர் இந்த மேச லக்னமாகி திருவாதிரை நட்சத்திரத்தில் மூன்றாம் பாவம் ஆரம்பமாகிறது. அப்படி என்றால் திருவாதிரை என்பது 13.20 டிகிரி 52 நிமிஷங்கள். அந்த நேரத்தில் அவர் திருவாதிரை என்பது ராகு நட்சத்திரம். இந்த ராகு என்பது ராகு புத்தி, ராகு குரு புத்தி, ராகு தசை சனி புத்தி, ராகு தசை புதன் புத்தி, ராகு தசை கேது புத்தி, ராகு தசை சுக்கிர புத்தி, ராகு தசை சூரிய புத்தி, ராகு தசை சந்திர புத்தி, ராகு தசை செவ்வாய் புத்தி. அவர் பிறக்கும் போது மேச லக்னத்தில் பிறந்தார். அதிலிருந்து இரண்டாம் பாவம் அமைகிறது. அதிலிருந்து மூன்றாம் பாவம் அவருக்கு திருவாதிரை நட்சத்திரத்தில் அமைகிறது. அந்த நட்சத்திரத்தில் புதனின் உப நட்சத்திரத்தில் அமைகிறது. இதுதான் முக்கியம். புதனின் உப நட்சத்திரம். இந்த புதனின் உப நட்சத்திரம் தான் அவர் வாழ்க்கையில் அவர் பிறக்கும் போது அவர் மனநிலையை ஆளுகிறது. அப்படி என்றால் இந்த புதன் என்பது உங்களுக்கு இப்போது ராசி கட்டம் 12, நட்சத்திரம் 27, சாரி 27, உபநட்சத்திரம் 249. இப்பொழுது ஒரு நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரத்துக்கு 9 உபநட்சத்திரம் எழுதியிருக்கின்றன அல்லவா? இதே போன்று ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் 9 உபநட்சத்திரங்கள் உள்ளன. அதன்படி 249 உபநட்சத்திரத்தை கண்டறிந்து பெரியோர்கள் நம்மளுக்கு சொல்லியிருக்கின்றார்கள். அது கிருஷ்ணமூர்த்தி பந்ததி என்பவர் நமக்கு அதை வழங்கிவிட்டு சென்றிருக்கிறார். இந்த 249 உபநட்சத்திரத்தை வைத்து குருநாதர் பாஸ்கரன் ஐயா அவர்கள் எவ்வாறு பலன்கள் சொல்வது, எவ்வாறு ஒரு வாழ்க்கை அமையும் என்பதை விரிவாக 40 வருட ஆய்வில் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். இந்த 249 உபநட்சத்திரம் 12 ராசிதான். 249 உபநட்சத்திரத்தில் இந்த மூன்றாம் பாவம் இந்த ஜாதகருக்கு புதன் என்ற உபநட்சத்திரத்தில் பிறந்திருக்கின்றார் அல்லவா? இப்பொழுது 12 × 249 2988 குணாதிசயங்கள் அமையும் ஒருவர் பிறக்கும்போது. ஏனால் 12 ராசி 249 உபநட்சத்திரம் 2988 குணாதிசயங்கள், எண்ணங்கள், என்ன ஓட்டங்கள் இருக்கும். சரி, அந்த மூன்றாம் பாவ உபநட்சத்திரம் ஒரு பிறக்கும் போது அந்த புதன் ஒரு சூரிய நட்சத்திரத்தில் செவ்வாயின் உப நட்சத்திரத்தில் இருக்கின்றது வைத்துக் கொள்வோம்.
அப்படி இருந்தால் இந்த மூன்றாம் பாவம் சூரியன் நட்சத்திரத்தில் இருக்கும்போது அது ஏழாம் பாவ புத்திநாதனாக ஆகிறது, செவ்வாய் ஒன்பதாம் பாவ புத்தினாகிறது. இது கொடுப்பினை. இந்த 2988 எண்ண ஓட்டங்கள் ஒரு பிறக்கும்போது 9 நட்சத்திரம் உபநட்சத்திரத்தில் 26,982 மனோநிலை இருக்கும். அப்படி என்றால் 26,982 மனோநிலைகள் அமைந்த ஒருவர் 26,982 இன்ட்டு 310 தாலுகா இருக்கிறது தமிழ்நாட்டில். ஏன் இதை கூறுகின்றேன் என்றால், அச்சரேகை தீர்க்கரேகைப்படி ஒருவருக்கு ஜாதகம் கணிக்கும் போது இந்த நட்சத்திரங்கள் உபநட்சத்திரங்கள் மாறும். அதன்படி 26,982 மனோநிலைகள் கொண்ட மூன்றாம் பாவம் 310 தாலுகாவுக்கும் 8,364,420 மனோநிலைகள் இருக்கும். இதை 9 கிரகமும் ஆகின்றன. அதை பின்பு பார்ப்போம். ஆக 8,364,420 என்பது உங்களுக்கு இப்பொழுது இந்த இடத்தில் கணிதம் செய்து காட்ட முடிஞ்சதில் அவ்வளவுதான். இதற்கு மேல் இன்னும் ஜோதிட ரீதியாக நாம் நிறைய பார்க்க வேண்டியுள்ளது. இவ்வளவு விஷயங்களை அடங்கி கொண்ட ஒரு ஜோதிட கணிப்பு, ஜோதிட கணிதம் என்பது நம்மளுக்கு இந்த மனிதன் ஒரு லக்னத்தில் பிறந்தால் அவன் லக்னத்திற்கு மூன்றாம் பாவம் எதுவோ அதுவே மனநிலையை ஆளக்கூடியது. அப்படி இருந்தால் 12 லக்னத்துக்கும் ஒரு மூன்றாம் பாவம் இருக்கும். அந்த 12 லக்னத்திற்கு மூன்றாம் பாவத்தில் 3 நட்சத்திரம் இருக்கும். அந்த 3 நட்சத்திரத்தில் ஒரு நட்சத்திரத்தில் 9 உப நட்சத்திரம் இருக்கும். அந்த ஒவ்வொரு உப நட்சத்திரம் உங்களுக்கு எந்த நட்சத்திரத்தில் உள்ளதோ இதைத்தான் விதி என்று கூறுகின்றோம். கணிதம் செய்து பார்க்கக்கூடிய ஒரு முறை. அதை கையில் பார்த்தால் 2 நாள் ஆகும். அதை கணினியில் பார்த்தால் 5 நிமிடத்தில் பார்க்கலாம். அதற்காக தான் கணினி. கணினி உங்களுக்கு பலன் சொல்லாது, அது பொதுவான பலனை தான் சொல்லும். அப்படியே சொன்னாலும் உங்களுக்கென்று ஒரு தனி தத்துவம் திறமை உள்ளது. யாரும் திறமையானவர்கள் இல்லை என்று சொல்ல முடியாது. எல்லோரும் திறமையானவர்களே. மீண்டும் மீண்டும் கூறுகின்றேன். அவருடைய திறமையை அவர் பயன்படுத்தாமல் இருப்பார், அவ்வளவுதான். ஆதலால் நீங்கள் முயன்று பாருங்கள், திறமையை பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கென்று ஒரு தனி வழி இருக்கும், இல்லாமல் இருக்கவே இருக்காது. கடவுள் படைப்பில் நீங்கள் அதில் முன்னேற்றம் அடைவீர்கள். அதன்படி இன்று நான் கூறுவது என்னவென்றால், இத்தனை விஷயங்களை பார்த்துவிட்டு அர்ச்சரகை தீர்க்கரேகை படியும் பார்த்துவிட்டு ஒரு மனிதன் எந்த சூழலில் வாழ்கின்றானோ அந்த சூழலுக்கு தக்கபடி அவனுக்கு குணாதிசயங்கள் அமையும். இது ஜோதிடத்திற்கு அடுத்து. இதற்கடுத்து ஜீன்கள், DNA என்று கூறுவார்கள், மரபணுக்கள். ஒரு முன்னோர்களின் குணமும் தாய் தந்தையின் குணத்தை ஒட்டி அவன் மனதை ஆளும். இவ்வளவு விஷயங்கள் ஒருவன் மனதை ஆளும். எளிமையாக புரிய வேண்டும் என்பதற்காக யோசித்து சொல்லுகின்றேன் ஒவ்வொரு விஷயத்தையும். நீங்கள் முயற்சி செய்யுங்கள், எது கிடைக்கும் என்று பாருங்கள். கிடைத்ததை வழிநடத்துங்கள். அதற்கு திரும்ப திரும்ப அதை யோசியுங்கள். நீங்கள் திரும்ப திரும்ப அதை சிந்தனைக்கு கொண்டு போகும்போது இறைவன் உங்களுக்கு கட்டாயம் அதை உங்களுக்கு கொடுப்பார். இதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆதலால் ஒரு மனதை ஆளக்கூடிய சந்திரன் ஒரு மூன்றாம் பாவம் என்கின்ற மனநிலையை எவ்வாறு ஆளுகின்றார் என்பதை பற்றி மட்டும்தான் இந்த இடத்தில் சொல்லியிருக்கின்றேன். அப்படி என்றால் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தசை நடக்கும். இப்பொழுது இந்த அஸ்வினி நட்சத்திர மேச லக்னத்தில் பிறந்த ஒருவருக்கு இது மூன்றாம் பாவம். இவருக்கு இந்த லக்னத்திற்கு ஒன்பதாம் பாவமான தனுசு ராசியில் ஒரு பூராட நட்சத்திரத்தில் ஒரு சந்திரன் இருந்தால் அவர் பிறக்கும் போது பூராட நட்சத்திரம். அந்த பூராட நட்சத்திரம் என்பது உங்களுக்கு 15 வருடம் என்று வைத்துக் கொள்வோம். அந்த 15 வருடம் முடிந்த பிறகு உத்திராட நட்சத்திரம் வரும், சூரிய திசை வரும். பிறகு சூரிய திசை இங்கேயும் உள்ளது உத்திராட நட்சத்திரம். இந்த சந்திரன் இங்கே வந்து திருவோண நட்சத்திரம் 10 வருஷம் நடக்கும். 15 ஒரு 6 21, 21 10 31 வருஷம் ஆகிவிடும். அந்த 31 வயதில் அவர் திருவோண நட்சத்திரம் ஆளுமை செய்யும். அப்ப என்றால் சந்திரன் அந்த திருவோண நட்சத்திரத்தில் உள்ள இந்த 9 புத்திகளை அவர்களுக்கு செயல்படுத்துவார். இந்த அடுத்து அவிட்ட நட்சத்திரம் என்றால் அவிட்ட நட்சத்திரத்தில் உள்ள இந்த 9 புத்திகளை அவர் ஒருவருக்கு செயல்படுத்துவார். அப்ப மனோநிலை அவருக்கு சந்திரன் செல்லும் பாதை எதுவோ அதன்படியே மனோநிலையும் போய்கொண்டே இருக்கும். அதைத்தான் மனதை ஆளும் சந்திரன், அதைத்தான் சந்திரனை மனோகரன் என்றும் கூறுவார்கள். இன்று நாம் சந்திரனை பற்றியும் லக்னத்திற்கு மூன்றாம் பாவம் எந்த உபநட்சத்திரத்தில் அமைகிறது, அது எத்தனை 8,364,420 என்று கூறுகின்றேன். இன்னும் இது நிறைய இருக்கின்றது. தயவு செய்து ஒரு ஜாதகத்தில் ஜோதிடர் நாம் போனவுடன் எல்லாம் சொல்லிவிட வேண்டும் என்று நினைக்காதீர்கள். ஜோதிடர் கடவுள் அல்ல, உங்களைப் போல் மனிதர்கள். அவர்கள் படித்திருக்கின்றார்கள். அதை மக்களை ஏமாற்றாமல் உண்மையை சொல்லக்கூடிய ஜோதிடர் உங்களுக்கு நேரம் நன்றாக என்றால் கிடைப்பார். அவரிடம் உங்களுக்கு தேவையான பற்றி அவரிடம் வந்து அள்ளி செல்லுங்கள், அவரிடம் ஆலோசனை கேளுங்கள். அதை வைத்து வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் அடைய வேண்டும் என்பதே என்னுடைய நோக்கம். எல்லோரும் நன்றாக இருப்போம். எனக்கு சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.